அவங்களுக்கு வணக்கம் சொல்லிடு, வணக்கம் வணக்கம்ங்க அப்படின்னு சொல்லி சொ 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 பச்சு குட்டி ராணிக்கு. அப்பா ஏன் சாமி? ஓ அப்பா பயங்கரமாக கத்துதுங்க. ஐயோ அம்மா அப்பா, ஸோ பயங்கரமாக கத்துதுங்க. என்னென்னா இவங்க அம்மாவில் வளர்த்து ஒன்றுமே தெரிஞ்சுக்கலைங்க. அது அமைதியாக இருக்கும். இப்போ கூட இப்போ குட்டியெல்லாம் கொடுத்துட்டுனுங்களா, அந்த ஒன்று தான் இருக்குது. அமை இப்போ வந்து என்கிட்ட வந்து நைட்டு எங்கள் இந்த இந்த கைக்கிட்ட இப்படி வச்சு தலையை வச்சு படுத்துக்கும். ஒரு ஆள் பக்கத்தில் படுத்துக்கிற மாதிரி அப்படி படுத்துக்கும். இப்போவுமே நே நேற்று நைட்டு கூட குட்டி கூட விட்டு போட்டு வந்து அங்கே படுத்துக்கிச்சு. குட்டிக்கு என்ன பால் கொடுக்குது, அது எப்படி கொடுக்குது தெரியுங்களா? கொடுக்காது, கடிச்சு வச்சுட்டு கால் எத்தி எத்தி விடும். நான் ரெண்டு மிரட்டு மிரட்டி அது பாவமாக ஏங்குது அப்படின்ட்டு அது கொடுக்க சொல்லி கொடுக்கும். அப்புறம் அந்த நான் திரும்பி பார்த்தேன்னா போதும், அப்படியே கொடுக்காம இருந்துட்டு கொடுக்கும். அந்த அளவுக்கு அறிவு இருக்குது. இந்த குட்டி கத்து கத்துன்னு கத்துதுங்க. ஐயோ பொறுக்க முடியலங்க சவுண்டு. அப்பா வீட்டுக்காரவங்க வந்து கேட்குறாங்க. நான் என்கிட்ட காலையில் பால் வாங்கிட்டு வர போயிட்டுனுங்க. ரெண்டையும் தான் வெளியே விட்டு போட்டு போனேன். பெரிய பூனை வந்து என்கிட்ட வெளியில் தூரமாக போயிடுச்சு என்கிட்ட. இந்த சின்ன குட்டி வந்து வழியே சுற்றி கத்தி பார்த்து போட்டு ஆயா வரலன்ட்டு வீட்டுக்கிட்ட ஓடி வந்துருச்சு. முதல்ல வீட்டுக்கிட்ட வராது, பயங்கரமாக கத்திக்கிட்டே கிடக்கு. நான் போய் போய் கூட்டிகிட்டு வருவேன். இப்போ என்ன பண்ணுது, வீட்டுக்கிட்ட வந்துருச்சு. வீட்டுக்கிட்ட வந்து இந்த லிஃப்ட்டுக்கிட்ட நின்று கத்துதுங்க. கத்து கத்துன்னு கத்துது. எனக்கு எங்கேயும் நடு சென்டரில் இந்த ரெண்டாவது செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரில் கத்துற மாதிரி கேட்டு தெரிஞ்சுது. சரின்னு சொல்லி போட்டு அங்கே நிப்பாட்டி என்கிட்ட பார்க்குற காணும். அப்புறம் சவுண்டாக கேட்குது. என் சத்தத்தை கேட்டது இன்னும் சவுண்டாக கத்துது. சரி என்கிட்ட பார்க்கலான்ட்டு மேலே வர்றேன். கரெக்டாக லிஃப்ட்டு வந்து இதுக்கிட்டவே தலையை வச்சுட்டு உட்காந்து கத்து கத்துன்னு கத்துதுங்க. என்னை பார்த்தா இன்னும் கொஞ்சம் கத்துது. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ ஐயோன்ட்டு. ஐயோ அப்பா, நான் அந்த டோர் திறக்கிறதுக்குள்ளேயே உள்ளே மூடிட்டு ஓடி வந்துருச்சுங்க. ஒரு ஒரு குழந்த குழந்த ஒருத்தர் யாரும் இல்லைன்னா இருக்காது பாருங்க. அது எவ்வளோ தூரம் ஏங்கும், அது மனசு வலிக்கும் ஏங்கும். அதை நினச்சி பாருங்க. அதே மாதிரி தாங்க இதுவும். எனக்கு அப்படியே அழுகு வந்துருச்சுங்க. இந்த இத்தனோடு ஒரு வாயில்லா ஜீவனே இவ்வளோ தூரம் ஒரு அரவணைப்பு இல்லைன்னு இப்படி ஏங்குதே. நான்லாம் இப்போ எட்டு வருஷமாக இருக்கிறேனுங்க தனியாக. அதுக்கு முன்னாடி எங்கள் பொண்ணுக்கிட்ட கூட இருந்தேன் எட்டு வருஷமாக. இப்போ எட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு கூட தனிமையாக இருந்து. என்ன பண்ணுறது, தலை எழுத்து தாங்க அதெல்லாம். யார் சொல்லியும் குறையில்லை. என்னுடைய தலையெழுத்து சரியில்லை, அது போய்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். சில நேரத்தில் யோசிச்சுன்னா எனக்கு பேச்சே வர மாட்டேங்குதுங்க. என்னடா பேசுகிறது யூடியூப்பில் போய் என்ன, அதனால கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஆகிக்கிட்டு நான் சரியாக கண்டுக்கலை. யூடியூப் வந்து நான் இது பண்ணுறதுக்கு வரல.
மனசு ரொம்ப வலிக்குதுங்க. இன்னுமே எனக்கு வலி, பயங்கர வலியாக வலிக்குது. ஒரு துளி கூட எங்கள் அம்மா இழப்பு என்னால் தாங்கிக்கவே முடியலைங்க. எத்த எவ்வளோ நாளாச்சு, மூன்றரை வருஷம், இப்போ நாலு வருஷம் ஆக போகுதுங்க எங்கள் அம்மா இருந்து. இன்ன வரைக்கும் அதனுடைய அதனுடைய வலியை அந்த இது தாங்க முடியல என்னால். எங்கள் சின்னண்ணன் மேலே தான் பாசம் அதிகமாக இருப்பாங்க. இருந்தாலும் என் மேலேயும் பாசமாக இருப்பாங்க. எங்கள் பெரிய அண்ணன் மேலே தான் பாசமாகவே இருக்க மாட்டாங்க. எங்கள் பெரிய அண்ணன் கொஞ்சம் சின்னதுலேயே அடிச்சுட்டா அப்படி எங்கள் அம்மாவை. இப்போவும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க சாவறதுக்கு முன்னாடி கூட. அதனால அம்மாவுக்கு பெருத்து போச்சு, பெத்த புள்ள வந்து நம்மளை அடிக்கிறதா அப்படின்ட்டு. எங்கள் அப்பா இறந்து பத் பதினாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த இது எனக்கு அவ்வளோ இருக்குது. எனக்கு அதுவுமே வந்து ரொம்ப வலி கொடுக்குது. கொடுத்தாலும் எங்கள் அம்மா வந்து வெகுளிங்க. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வெகுளி தான். படிப்பறிவு இல்லாதவங்க. இன்றைக்கி ஏழு ஏக்கர் தோட்டத்தை தோட்டம் சம்பாரித்து கஷ்டப்பட்டு அவங்க கையில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து பிடிச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. நாங்கள்லாம் எதுவுமே சம்பாதிக்கல. எங்கள் சின்ன அண்ணா சம்பாரிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு என்னை த யாராக இருந்தாலும் சரி, என் என்னோடய சேனலில் வந்து பேட் கமெண்ட் போட்டு மனசை புண்படுத்துகிற மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் வந்து எந்த ஒரு இதுவும் பேசுறதுக்கோ ஒருத்தரை பற்றி புரணி பேசுறதுக்கோ நான் வரல. எனக்கு மனசுக்குள்ளே வந்து ரொம்ப பாரம். நான் தனியாக இருக்கிறதுனால யார்கிட்டும் பேசுறதுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. சும்மா இருக்கிறதுக்கு இது இது ஓப்பன் பண்ணி வச்சுட்டா நான் அந்த டயத்துக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் இது பேசுவேன், இல்லைன்னா கோலம் போடுவேன். நீ அடுத்து நாளையிலேருந்து லைவ் வரும். நீங்கள் பார்க்குற அனைவரும் நாளைக்கு லைவு மதியத்துலேருந்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா காலையில் பத்து மணிக்கே கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். அது இன்றைக்கே சொல்கிறேன், பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடும். அது கன்ஃபார்மாக உறுதியாகிருக்குது.
நாலு நாள் ஆச்சுங்க. நாலு அஞ்சு நாலு நாள் ஆச்சு அது வர்றதுக்கு. ஐம்பது பேர் வந்துமே நாலு நாள் ஆச்சு. ஐம்பது பேர் வந்தது எல்லாமே ஒரு அஞ்சு பேரோ ஒரு எட்டு பேரோ தான் நார்மலில் சேனலில் வந்திருக்கும். மீதி அனைத்து பேர் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து சப்போர்ட் பண்ணி விட்ருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி சொல்லி அந்த மாதிரி பண்ணி எல்லாம் சப்போர்ட் பண்ணி விட்ருக்காங்க. அவங்க பார்க்குறதுக்கெலாம் டைம் கிடைக்காது. அந்த லைவ் போடுறதுக்காக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டதுனால கிட்டத்தட்ட ஒன்று சொல்கிறேங்க, ஒரு ஒரு சேனல் ரெண்டு சேனல் இல்லைங்க, ஒரு பத்து சேனல் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்படியே போயிடுச்சு. ஏன் போச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, லாஸ்ட்டில் சொல்கிறேன் எதுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இல்லாமலாம் நான் இது பண்ண மாட்டேன். எல்லாருமே லாஸ்ட் ஆக லாஸ்ட் ஆக ரொம்ப நொந்து போயிட்டாங்க. டேய் என்னடா செல்வி, எங்கள் சொந்தம் வந்துருக்குன்னா செல்வின்னு தான் கூப்பிடுவாங்க. என்னடா யூடியூப் கம்பெனி நடத்துறியா நீ யூடியூப் நடத்துறியா அப்படின்ட்டாங்க. என்னால் முடியல பேசுறதுக்கு அப்புறம் இல்லை ஒரே ஒரு டைம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இங்கே தெலுங்குக்காரவங்களும் சில பேர் தெரிஞ்சவங்க போட்டாங்க. அப்புறம் எங்கள் பொண்ணு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்டா இந்த ட்ரிப்பு. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நீ தாண்டா போடணும் போடு, எனக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அது இந்த ட்ரிப் மற்ற இதில் விடாமையே போய்கிட்டு இருந்துச்சு. சரி அதுன்னு எனக்கு காசு வரட்டு வராமல் போட்டு அது தேவையில்லை எனக்கு. இப்போ நீ நான் அதை அச்சீவ் பண்ண அந்த இதில் என்னுடைய இது நான் மறைஞ்சிட்டாலும் இந்த யூடியூப்பில் வந்து நான் பேசுனதோ இல்லை என்னுடைய உருவமோ வந்துக்கிட்டு இருக்கும். நான் இந்த க உலகம் இருக்க வரைக்கும் இந்த யூடியூப் இருக்கிற வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஒரு இது போதும் எனக்கு. நான் வேறு எதுவுமே எதிர்பார்க்கல. சப்போஸு ஒரு முத்திரை பதிச்ச மாதிரி தான் இது. ஏன்னா ஒரு அடுத்த என்ன குட்டி குட்டி பசங்களாம் வர்றாங்க. இப்போ எங்கள் பேரன் இருக்கிற பேரன் நாளைக்கு கல்யாணம் பண்ணுவான், அவங்க குழந்தைங்க வந்து பார்க்கும், இது எங்கள் அம்மாச்சின்னு காட்டுவான். அது அவங்களுக்கு ஒரு ஓ இப்படி இருந்தாங்களா அப்போல்லாம் அப்படின்னு ஒரு சொ இன்னும் உலகம் மாற்றம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ எங்கள் அம்மா அவங்க நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் உலகம் இப்படி இல்லை. இந்த ஏதோ ரேடியோ இருக்கும், ஆகாசவாணி அப்படின்னு செய்தி, அது அப்படி தான் சொல்லுவாங்க, ஆகாசவாணி வாசிப்பது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் அதுதான் நான் விவரம் தெரிஞ்சு கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் நடிச்சித்தப்பா வாங்கினார் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு. அப்புறமெல்லாம் எங்கள் இதில் யாருமே அந்த இதை எங்கள் அப்பாலாம் அதை விரும்பிக்கல, எங்கள் சித்தப்பாவும் அதை விரும்பிக்கல. எங்கள் நடி சித்தப்பா கொஞ்சம் பாட்டு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு பைத்தியம், அது இது பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கடுத்து எங்கள் பெரியண்ணா ரேடியோ வாங்கி அவங்களுக்கு பாட்டு பைத்தியம். அப்புறம் எனக்கு கல்யாணம் தான், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கும் ரொம்ப பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன். வீட்டில் கேட்க விட மாட்டாங்க போல், ஒரு வயசு பிள்ளை என்ன போய் பாட்டு கேட்குறப்போ அப்படின்ட்டுருவாங்க. அவர் கல்யாணம் ஆனதுக்கப்புறமெல்லாம் பாட்டெல்லாம் இல்லைங்க, டான்ஸ்லாம் ஆடிட்டேன், பரதநாட்டியமே ஆடிட்டனுங்க.
மொத்தன டென்ஷன். பாட்டு கேட்டான்னா கேட்காட்டி என்ன, இங்கே தட தடன்னு ஆடின பத்தில் ஐயோ உண்மையிலே அப்படியெல்லாம் ஒரு சிலர் வந்து வாழ்க்கையில் வருவாங்களா அப்படின்னு எனக்கு தோ தோணுச்சு. புரிஞ்சுக்கிட்டு இப்போ நிறைய புரி இப்போ நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தெரியுது எனக்கு. அப்படி நான் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் போய் பதினெட்டு வருஷம், பதினேழு முடிஞ்சு பதினெட்டு நடக்குது. அந்த ஒரு யதார்த்த இதில் வந்து ஏதோ ஜாலியாக ஃபஸ்ட்டில் ரெண்டு மூணு ஜாலியாக பேசிட்டு நல்லா தான் இப்படி தான் போகும் நம்ம லைஃபு. நல்லா அங்கே இது ஃபைனான்ஸ் தானே, வீட்டில் தான் இருக்கோம் நம்ம, பரவாயில்ல நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். இது கர்டின் தான், கர்டின் இல்லைங்க பெட்ஷீட்டு. இந்த வெயில் காலம் வந்ததுனால போட்டு விட்டேன். அது இங்கே தான் மேலே ஏசி இருக்குது, அதனால் காட்டன் இது போட்டு விட்டேன். இங்கனையே தண்ணி கேன் வச்சுக்குவேன். வெயில் காலம் வந்து நான் ஜில்லுன்னு இருக்கும்ல, எங்கிட்ட டோர் இருக்குது, அதனால சரி சரி இங்கே வந்து ஏசிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு ஃபேன் போட்டோம்னா சவுண்டு வரும்ல, அதனால் ஃபேன் போட ஃபேன் இங்கே தான் இருக்குது, போடல. ஆ பத்து நிமிஷம் ஆயிடுச்சா? ஏய் ஓடு, என்ன பேசுனேன் நான் சொல்லுங்கள்? ஒன்றுமே பேசலை. இப்படி வந்து போ போனால் எப்படிங்க போட்டு நான் முடியலைங்க.